கனடா பற்றி ஒரு ஷாக்கான விஷயம் சொல்லட்டா? கனடாவில் கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு பேர் இறந்துருக்காங்க. ரீசன் சொன்னால் நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரீட்மெண்ட்காக டாக்டருக்கு வெயிட் பண்ணி, அந்த டாக்டர் சொன்னதுக்காக லேப் ஒர்க், அதாவது இந்த டெஸ்ட்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த டெஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணி, ஒருவேளை டாக்டர் வந்து சொல்கிறாரு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, நீங்கள் வந்து சர்ஜரி பண்ணிக்கணுன்றாங்க, அந்த சர்ஜரிக்காக வெயிட் பண்ணி இதுக்காக இறந்தவங்க தான் இத்தனை பேரும். இந்த டேட்டா வந்து த்ரூ அவுட் கனடா கிடையாதுங்க. இந்த நம்ம ஊரில் எப்படி தகவல் அறியும் உரிமை சட்டம்னு இருக்கு இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. அது மூலியமாக வந்து டேட்டாஸ் கலெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. மொத்தம் ரெண்டே ரெண்டு ஸ்டேட்ல இருந்து மட்டும் தான் இந்த டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று பிரிட்டிஷ் கொலம்பியா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒன்டோரியாங்கிற ஸ்டேட்டு. ஆல்பர்ட்டாலாம் இன்னும் டேட்டாவே கொடுக்கல. இந்த ரெண்டு ஸ்டேட்ல இருந்து மட்டுமே இவ்வளோ நம்பர் ஆஃப் பீப்புள். ஒருவேளை எல்லா ஸ்டேட்ல இருந்தும் இந்த டேட்டாஸ் கலெக்ட் பண்ணாங்கன்னா இந்த கவுண்ட் வந்து ரொம்பவே அதிகமாயிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நியூஸை கேள்விப்பட்ட உடனே பயங்கர ஷாக்காக இருந்தது. இன்ஃபேக்ட் இனிமேல் உடம்பு சரியில்லைன்னா இங்கே இருக்கக்கூடாது, உடனே டிக்கெட் போட்டு இந்தியா போய்டும்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. Because இந்தியாவில் நம்ம டக் டக்குன்னு உடனே டாக்டர்ஸை பார்த்துடலாம், இங்கே அந்த மாதிரி கிடையவே கிடையாது. உண்மையிலேயே இந்த நியூஸ் வந்து எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. I hope இந்த சுச்சுவேஷன் வந்து மாறணும், நிறைய டாக்டர்ஸ் வரணும், எல்லாருக்கும் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அவ்வளோதான் பண்ண முடியும். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கனடா பற்றி உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Bye.